வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருவடி சரணம், குருவே சரணம். நான் வந்து நிர்மலா பரமசிவம், தஞ்சாவூரில் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்த ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒக்கநாடு கிழையூர் என்ற கிராமம். என்னோட லைஃப்பில் வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஆறு மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் ஹெல்த் ப்ராப்ளம், ஹஸ்பண்டோட கசினுக்கு, ஒரு அக்காவுக்கு வந்து கேன்சரு, இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆறு மாத அளவில் வந்து என்னை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செக்கில் வந்து எள்ளு கடலை எல்லாம் போட்டு சுற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றி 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 என்னை அடித்து அப்படியே புழிஞ்சு ஓரளவுக்கு வந்து வெரி ஒரு ஒஸ்ட் கண்டிஷன்னு சொல்லுவாங்க, அந்த கண்டிஷனில் கொண்டாந்து என்னை வச்சுட்டாங்க. எனக்கு வந்து மூவே பண்ண முடியல. எந்த நிறைய வழிகள் வந்து எனக்கு தெரியும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எல்லா வழியையும் சுற்றி சுற்றி பார்த்தாலும் என்னால் வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியல. சரி, எனக்கு வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஆனால் நான் என்னோட குடும்பத்தை நான் அப்படி திரும்பி பார்த்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்த் டவுன், என் பிள்ளைங்கெல்லாம் டவுனு. அதுக்கு வந்து ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், நான் நம்ம தானே நம்ம தானே நம்ம குடும்பத்துக்கு உயிர் இல்லையா? நம்ம வந்து ஒரு ஆள் டவுனாக இருக்கும்போது நம்ம குடும்பமே இப்படி போயிடுச்சே, இதை வந்து எப்படி வெளியில கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு, இறைவா என்ன நல்லா தானே இருந்தோம், எப்படி வந்து இப்படி நம்மளை சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்தேன். நிறைய ஹோம் ரெமிடிஸ்லாம் பண்ணி பார்த்தோம். ஒரு இறை அருளால் வந்து நாங்கள் என்னன்னா ஒரு பத்து வருஷமா ஐயாலாம் சொல்ற மாதிரி வந்து அலோபதிக்கெல்லாம் ரொம்ப போக மாட்டோம். அப்படி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா நேச்சுரோபதி வழியாக க்யூர் பண்ணிக்குவோம். அதெல்லாம் எதுவுமே வந்து வேலை செய்யலை. இப்படி ஒரு தேடல்ல இருக்கும்போது ஒரு உதவி பேராசிரியனோட தோழி அனிதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து திடீர்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்துருக்காங்க. ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் தான் நான் வாட்ஸ்அப்பே பார்க்குறேன். அவங்க வந்து நான் பார்ப்பேன் நான் பார்ப்பேனான்னு பார்த்துட்டு ஒரு நாள் கால் பண்ணிட்டாங்க. நிர்மலா, நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தீங்க மகரிஷியோட வந்து உங்களோட அறிவு திருக்கோயிலுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு, நீங்க வந்து அவரை தேடலைன்னா கூட மகரிஷி வந்து உங்களை தேடிட்டாரு, உங்களை வந்து சூஸ் பண்ணிட்டாரு, நான் வந்து உங்களுக்கு புக் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. நிறைய தடவை அவங்கள வந்து அவங்க சொல்லுவாங்க, நீங்க வாங்க நிர்மலான்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் சொல்லுவேன், இல்லை எனக்கு வந்து இந்த வேலை இருக்கு, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, இவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும் இவங்கள பார்த்துக்கணும் பிள்ளைங்களை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து தவிர்த்திருக்கேன். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த டைம் வந்து இவங்களை இப்படி இப்படி விட்டா சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு வர்ற அன்னைக்கு முத நாள் கூட நான் காலையில அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்றேன், அனிதா எனக்கு இந்த மாதிரி வேலை இருக்கு, அந்த மாதிரி வேலை இருக்கு, எங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அதனால தயவு செஞ்சு நம்ம வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். நீங்க மூணு பேர் வந்தோம்.
ஷர்மின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களும் வந்தாங்க. அதனால வந்து நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்களே, நீங்கள் தனியாக போனாலும் நான் வந்து உங்களை விட்டுட்டேன்னு சொல்லலாம், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் நோட் போட்டேன். அதுக்கு வந்து அவங்க வந்து கேன்சல் பண்ணுறதுக்காக அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க டிக்கெட்லாம். அதுக்கு வந்து அந்த ஃப்ரெண்டு அந்த உதவி பேராசிரியர் சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை இன்னைக்கு ஒரு வாரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை வந்து நான் எங்கள் வீட்டில் சொல்கிறேன். என்னோட ஹஸ்பண்ட்டையும், நல்ல கணவர் நல்ல மக்கள் இறை அருளால், அவங்ககிட்ட சொல்லும்போது, அம்மா நீங்கள் வந்து இங்கே ஆடுற தாண்டவம் வந்து எங்களால் தாங்க முடியல கொஞ்ச நாளாக, அதனால தயவு செஞ்சு வந்து நீங்கள் போயிட்டு ஒரு பிரேக் எடுத்துக்கங்கம்மா, பிரேக் எடுத்துட்டு நீங்கள் வந்து நல்லபடியாக வாங்க, நாங்கள் வந்து நீங்கள் வந்து இருந்து நாங்கள் கஷ்டப்படுறதை விட நீங்கள் இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து முத நாள் வந்து இங்கே வந்து இப்படி காலை வந்து ஒரு அரை அடி இப்படி ஒரு ஜம்ப் பண்ணி எடுத்து வைங்கன்னு சொல்கிறாங்க. என்னால் பண்ணவே முடியல, என்னால் முடியவே இல்லை. ஐயோ இவ்வளோ ஒஸ்ட்டாக நம்ம பாடியை வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒரு ஒரு செஷன்லையும் வந்து பார்த்தோம்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, அதோட முத நாள் நிறைவிலேயே வந்து என்னாச்சுன்னா, எனக்கு உடற்பயிற்சி நம்மளுக்கு இந்த உடல் உயிருக்கு மனசுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அந்த பயிற்சியெல்லாம் ஒரு நாள் செஞ்சதுக்கு அப்புறமே எனக்கு பிடிச்ச ஆசனமே மகராசனம் ஆயிடுச்சு. யாருக்கு நம்ம கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அதாவது எந்த கஷ்டத்தையும் எந்த வரு வரு கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை வந்து அந்த முத நாளோட முடிவிலேயே நான் வந்து உணர்ந்தேன். கண்டிப்பா நம்மளோட அஞ்சு நாள் முடிவுல நம்ம எந்த சக்தியும் எந்த இதுவும் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு நம்ம நல்லா வாழ்றதை விட நம்மளோட சேர்ந்து இன்னும் பல பேரையும் வந்து நம்ம நம்ம குடும்பத்தோட இணைந்து மற்றவங்களையும் நம்ம வந்து அவங்களுக்கு வழிகாட்டுதலா இருக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம செஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செஷனும் நம்ம பேராசிரியர்களால the complete அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதாவது அந்த நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நம்ம முன்னாடி இப்போ கமெண்ட் பண்ணவங்கெல்லாம் பண்ணாங்க. அதாவது இந்த த கம்ப்ளீட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, அதில் வந்து டவுட்ஸே வராது நம்மளுக்கு. எங்க டைம்லையும் சரி, நம்மளுக்கு கொடுக்குற அவுட் அவுட்புட்லையும் சரி, எதுலையுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டவுட்டே இருந்ததில்லை. அவ்வளோ அழகாக வந்து நம்ம பேராசிரியர்கள்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, அவங்களுக்கு ப்ளஸ் வந்து நம்ம உதவி பேராசிரியர்கள் இந்த சைட்லேருந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு மிக மிக உறுதுணையாக இருந்தாங்க. அவர்களுக்கு நம்மளோட ஃபவுண்டேஷன் கோர்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்ள வந்து கடமைப்பட்டிருக்கோம். அடுத்து என்னன்னா ஒரு அமைதின்றதை வந்து இங்கே கற்றுக்கிட்டேன். காலையில் அறிவு திருக்கோயிலேருந்து வெளியில வர்றேன். அப்போ ஒரு அம்மா என்னை ஃபோட்டோ பிடிக்க சொன்னாங்க. ஃபோட்டோ பிடிச்சிட்டு நான் வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு அவங்க என்ன எப்படி அமைதியாக இருக்கேன். அப்போ சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் மௌனத்தில் இருக்கீங்களாம்மான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் என்ன அப்படி ஆக்கிடுச்சு அப்படின்னு சொன்னேன்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம டேக் ஹோம் வந்து எவ்வளோ இருக்குன்றது. அதை தாண்டி எனக்கு இந்த வயித்தெல்லாம் கொஞ்சம் இழுத்துட்டு வலியெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் உடம்பெல்லாம் ரொம்ப எரிச்சலா வந்தேன். எனக்கு எல்லாமே நான் வந்து இந்த செஷன் மாதிரி த கம்ப்ளீட்டா போற மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த ஃபீலிங்கை வந்து என்னோட கிராமத்துல, நான் வந்து கிராம ஓரியன்டா வந்தேன்னா, என்னோட கிராமத்துல அவ்வளோ பேர் வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க. ஒரு சின்ன ஒளி அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் என்ன மாதிரியே வாழ்க்கையில மன நிறைவா இருப்பாங்க அப்படிங்கிறத என்னோட துணை ஆசிரியர்கள் துணை ஆசிரியர்கள் எங்க ஊர்ல இருந்து இருக்காங்க. அவங்களோட துணையோட நான் எடுத்துக்கிட்டு போய் பல நூறு பெண்களோட வாழ்க்கையில வந்து ஒளி வீசணும், அந்த ஐயாவோட மகரிஷி ஐயாவோட ஆசீர்வாதத்தோடன்னு நான் வந்து உறுதி கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.